I love the company, but uh, as you know, they've announced uh, a few days ago that they're gonna move a lot of their manufacturing business to Mexico. I'm just uh, notifying John Deere right now. If you do that, we're putting a two hundred percent tariff on everything that you want to sell into the United States.
In saying, saying all that, uh, I had a conversation last week with Secretary Lutnick, and uh, just told him how we feel. It's gonna hurt Americans. It's, it's gonna hurt American jobs. It's gonna hurt uh, investments. We've seen the market uh, tumble.
வணக்கம் மக்களே. ஜான் டியர் எல்லாருக்குமே ஒரு தெரிந்த நிறுவனம். டிராக்டர் தயாரிப்பில் உலக அளவில் ஒரு முன்னணியில் இருக்கக்கூடிய நிறுவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான் டியர் தான். எப்படி நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவில் மகேந்திரா நிறுவனம் மிகப்பெரிய ஒரு டிராக்டர் உற்பத்தி நிறுவனமாக இருக்கோ, அதே போல் உலக அளவில் அதுவும் குறிப்பாக அமெரிக்காவில் ஒரு மிக பிரம்மாண்டமான டிராக்டர் தயாரிப்பு நிறுவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஜான் டியர் நிறுவனம் தான். இந்த ஜான் டியர் நிறுவனம் தற்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் அமெரிக்கா விட்டு போகிறோம், ட்ரம்ப்புடைய தொல்லை தாங்க முடியல, ட்ரம்ப் போடுற வரியெல்லாம் ஏற்றுக்கிட்டு அதுக்கு ஏற்றாப்புல பொருட்களை வந்து எங்களால் உற்பத்தி செய்ய முடியல, ட்ரம்ப்புடைய தொணதொணப்பும் புழு புழுப்பும் ஜாஸ்தியாக போச்சியா, எங்களை விட்டுருங்கய்யா, நாங்கள் கிளம்பி மூட்டையை கட்டிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த ஜான் டியர் நிறுவனத்துடைய சிஇஓ அறிவித்திருக்கார். இந்த நிறுவனம் நாங்கள் எங்களுடைய ஃபேக்டரியை நாங்கள் மெக்சிகோவுக்கு கொண்டு போயிடுறோம், மெக்சிகோ எங்களுக்கு ஒரு ஏற்ற சூழ்நிலையுடைய நாடாக இருக்குது, அங்கே உள்ள இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எங்களுடைய வர்த்தகத்தை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு நிலையில் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஜான் டியர் நிறுவனத்துடைய சிஇஓ சொல்லியிருக்காரு. இதனால் மிகப்பெரிய அளவில் அங்கே இருக்கக்கூடிய அந்த பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள் வேலை இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. மிகப்பெரிய அளவில் விவசாயிகள் ஒரு முதல்ல எப்படி நம்ம மகேந்திரா டிராக்டர் வாங்குறோமோ இந்தியாவில், அதே போல் அமெரிக்காவில் டிராக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான் டியர் தான் வாங்குவாங்க. ஸோ மிகப்பெரிய அளவில் இந்த அமெரிக்க விவசாயிகளுமே அதிருப்திக்குள்ளாயிருக்காங்க. ஏன்னா அவங்க போயிட்டாங்க அப்படின்னா ஸ்பேர்ஸ் எப்படி கிடைக்கும், யார் சர்வீஸ் பண்ணுவா, இப்படி மிகப்பெரிய அளவில் ஒரு சர்ச்சையை வந்து ட்ரம்ப்புடைய இந்த நிர்வாகம் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ ஏன் ஜான் டியர் நிறுவனம் அமெரிக்காவை விட்டு வெளியேறுது, இதை பற்றி தான் அந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஜான் டியர் ஒரு மிகப்பெரிய ஒரு டிராக்டர் தயாரிப்பு நிறுவனம். மிகப்பெரிய அளவில் வேளாண்மை உற்பத்திக்கு தேவையான இடுபொருட்களை செய்யக்கூடிய அந்த பல்வேறு டிராக்டர் அட்டாச்மெண்ட்ஸையும் வந்து உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இந்த ஜான் டியர். மிகப்பெரிய ஒரு நிறுவனம். எப்படி நம்ம இந்தியாவில் வந்து மகேந்திரா நிறுவனம் இருக்கோ அதே போல் டிராக்டர்னா யூஎஸ்ஏல வந்து ஜான் டியர் தான். ஸோ இந்த நிறுவனம் வந்து நாங்கள் வந்து மெக்சிகோக்கு போகிறோம், எங்களை விட்டுருங்கப்பா, தாங்க முடியல அப்படின்னு சொல்லி வெளியே போயிட்டாங்க. ட்ரம்ப் வந்து மிகப்பெரிய அளவில் வரியை விதிக்கிறார். இதனால் ஸ்பேர்ஸை வந்து எங்களால் இம்போர்ட் பண்ணி அசம்பிள் பண்ண முடியல. ஏன்னா ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு ஸ்பேருக்கும் ஒவ்வொரு டேரிஃப் போட்டிருக்காரு. ஸோ இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கறது எங்கள் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தலை சுற்றுது. அதனால் என்னால் முடியல, நான் வந்து மெக்சிகோக்கு என் ஃபேக்ட்ரியை போ கொண்டு போகிறேன், இங்கே இழுத்து மூடிடுறேன், அடுத்த ஆட்சி வரும்போது நான் இங்கே திறந்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி ஜான் டியருடைய சிஇஓ வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. இது வந்து ட்ரம்ப்புக்கே ஒரு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி. ஏன்னா ஜான் டியர் வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், அமெரிக்க நிறுவனம். எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்லா ஒரு அமெரிக்க நிறுவனமாக பார்க்கப்படுது, ஃபோர்டு ஒரு அமெரிக்க நிறுவனமாக பார்க்கப்படுதோ, அதே போல் இந்த ஜான் டியருமே ஒரு அமெரிக்க நிறுவனம். மிகப்பெரிய அளவில் இந்த நிறுவனங்கள்லாம் வந்து உயர்த்தணும், வலிமைப்படுத்தணும் தான் ட்ரம்ப் சில விதிகள்லாம் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டார். பட் ஆனால் நடைமுறையில் அது வந்து அப்ளை ஆகணும் இல்லையா? ட்ரம்ப் நினைக்கலாம், பட் ஆனால் அது நடைமுறைப்படுத்தும் போது அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம ஆராய்ந்து தான் ட்ரம்ப் எல்லாத்தையுமே சொல்லியிருக்கணும். பட் அவர் எல்லாமே சொல்லிட்டு இப்போ வந்து ரிவர்ஸ் எஃபெக்ட் ஆகும்போது ஒவ்வொரு நிறுவனமும் வந்து மூட்டையை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. மேலும் இந்த ஜான் டியர் நிறுவனத்தின் மேலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த விவசாயிகள் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில தான் இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊர்லெல்லாம் ஒரு டிராக்டர் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த டிராக்டரை நம்ம ரிப்பேர் பண்ணோன்னா ஒன்று சர்வீஸ் சென்டருக்கு எடுத்துகிட்டு போவோம், இல்லைன்னா நம்மளே ரிப்பேர் பண்ணுவோம். இப்போ கார் தான் நம்ம சர்வீஸ் சென்டருக்கு எடுத்துகிட்டு போகிறோம். டிராக்டரை ரிப்பேர் பண்ணுறதுக்கு எந்த விவசாயமே அங்கே இருக்கக்கூடிய service centre, authorised service centre, டீலருக்குலாம் எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. தெரிஞ்ச மெக்கானிக்கை விட்டு ரிப்பேர் பார்த்துட்டு வந்துடுவாங்க. பட் ஆனால் இந்த ஜான் டியர் நிறுவனம் மிகப்பெரிய அளவில் அமெரிக்க விவசாயிகளை வந்து ஏமாத்திருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உண்மையிலே அந்த வார்த்தையை தான் உபயோகிப்பேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான் டியர் நிறுவனத்துடைய டிராக்டர்களை எந்த ஒரு மெக்கானிக்குமே வந்து அங்கே ரிப்பேர் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு அந்த நிறுவனம் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது இப்போ நம்ம வெஹிக்கிளெல்லாம் நம்ம எப்படி சென்சார் வெஹிக்கிள் வருது, எல்லாமே வந்து மானிட்டர்டு வெஹிக்கிள், அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய டெக்னாலஜி அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. மேலும் அந்த நிறுவனம் வந்து அந்த விவசாயிகளுக்கு அந்த வாகனத்தை விற்கும் போதே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் இந்த வாகனத்தை சர்வீஸ் பண்ணணும்னா எங்கிட்ட தான் சர்வீஸ் பண்ணணும், வெளியே கொடுத்து சர்வீஸ் பண்ணிங்கன்னா உங்கள் வாகனத்துக்கு எதுவும் பிரச்சனைனா நாங்கள் வந்து சரி பண்ணி தர மாட்டோம், வாரண்டி கிடைக்காது, கேரண்டி கிடைக்காதுன்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் மிரட்டியிருக்காங்க. ஸோ இதனால் இந்த விவசாயிகளுமே அவங்களுடைய ஆத்தரைஸ்டு சர்வீஸ் சென்டர் டீலர்ஷிப்பில் தான் வந்து சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கு அவர்கள் கொடுத்த தொகை வந்து பார்த்திங்கன்னா மிக அதிகமான சர்வீஸ் சார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்பேஸ் மாத்திரை எல்லாமே மிகப்பெரிய அளவில் சர்வீஸ் பண்ணி சார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவுமே அந்த அமெரிக்க விவசாயிகள்கிட்ட ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் ட்ரம்ப் வந்து ஜான் டியருக்கு மிகப்பெரிய அளவில் வரி விதித்தார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பட் உண்மையிலே அவர் செய்திருந்தாலும் விவசாயிகள் காக்கணும், விவசாயிகள்கிட்ட மிகப்பெரிய அளவில் ஜான் டியர் நிறுவனம் கொள்ளையடிக்குது சர்வீஸுங்கிற பேரில் அப்படிங்கிறத தடுக்கணும்னு நினைச்சாலும், பட் இப்போ இந்த நிறுவனமே அமெரிக்கா விட்டு வெளியே போகிறேன்னு சொல்லிட்டேன், அப்போ என்ன செய்ய முடியும்? இருக்க டிராக்டருக்கெலாம் யார் ஸ்பேர் கொடுப்பா, யார் சர்வீஸ் பண்ணுவா? ஸோ இதுவுமே ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு அம்சமாகத்தான் பார்க்கப்படுது. மேலும் ஜான் டியர் நிறுவனத்திலேருந்து இதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் எந்த ஒரு விவசாயமே மோசடி செய்யணும், ஏமாற்றணும், அவங்ககிட்ட இருந்து அதிக கட்டணம் வசூலிக்கணும் நாங்கள் செய்யலை. எங்களுடைய வாகனங்கள்லாம் வந்து உலகத்தர தொழில்நுட்பத்துக்கு இணையாக இருக்குது, அந்த எமிஷன் கண்ட்ரோலுக்கு இணையாக இருக்குது. ஸோ எல்லாமே நாங்கள் வந்து மானிட்டர் பண்ணுறோம். அதனால் நாங்கள் வந்து எங்களுடைய வாகனத்தை வந்து நீங்கள் வெளியே வந்து ரிப்பேர் பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்குது. பட் நீங்கள் பண்ணணுன்னா பண்ணலாம், பட் நாங்கள் பண்ணக்கூடாதுன்னு இல்லை. எங்கிட்ட பண்ணீங்கன்னா உங்களுடைய வாகனம் சீராகவும் செம்மையாகவும் இயங்கும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நாங்கள் சொல்லியிருந்தோம்னு சொல்லி அவங்க தரப்புலேருந்து ஒரு பதிலை சொல்கிறாங்க. பட் என்ன எதுவாக இருந்தாலும் ஜான் டியர் போன்ற ஒரு மிகப்பெரிய நிறுவனம் அமெரிக்கா விட்டு வெளியே செல்வது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு பெருத்த பின்னடைவு. அதுவும் குறிப்பாக ட்ரம்ப்புக்கு ஒரு பெருத்த பின்னடைவு. ஏற்கனவே வேலை இழப்புங்கிறது அதிகரித்து கொண்டிருக்கு. இப்போ ஜான் டியர் போன்ற மிக பிரம்மாண்டமான நிறுவனங்கள்லாம் அமெரிக்கா விட்டு வெளியே போச்சுன்னா அடுத்து என்ன ஆகும்? ஸோ இதையெல்லாம் ட்ரம்ப் சிந்திக்கணும். சிந்திப்பாரா அப்படின்னு தெரியல. வரக்கூடிய காலங்கள்லையாவது அவருக்கு ஞானோதயம் பிறந்தால் அமெரிக்காவிற்கு நல்வழி பிறக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.